வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமேல் நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா ஆனந்தமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை அந்த இடத்திலேயே இருப்பாரு. சொல்ல போனாக்கா இந்த மேஷராசிக்காரர்கள் எல்லாம் ரொம்ப பயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும். நீங்களாம் பயப்படுற அளவுக்கு ஏழரை சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க போறதே கிடையாதுங்க. முக்கியமா அஸ்வினி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், பரணி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் உடைய இந்த மேஷராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அவர்தான் நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய் பகவானோ சனி பகவானோ ஒரு நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு அயன சயன போகம் சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய ஏழரை சனி பகவானாக இந்த 2025ஆம் ஆண்டு முதல் வராருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினா நான் போக்கஸ் பண்றது எந்த ராசி கஷ்டத்துல இருக்கிறாங்களோ அந்த கஷ்டத்துல இருந்து அவங்க வெளியில வரதுக்காக என்னெல்லாம் செய்யணுமோ அதை பத்தின வீடியோக்களை தான் நான் ரெடி பண்ணுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கட்டாயமா உங்களுக்கு வரப்போற பிரச்சனைகள் எதா இருந்தாலுமே சரி அடிச்சு தூக்கிடலாம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடந்த கால கர்ம வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. என்னடா இது ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பொதுவா நம்ம பாத்தீங்க அப்படின்னாக்கா தெரிஞ்சோ தெரியாமலையோ சின்ன சின்ன கெடுதல்களை பண்ணி இருக்கலாம். அதனுடைய அடிப்படையில நமது அக்கவுண்ட்ல இருக்கிற அந்த கர்மாவை கிளியர் பண்றதுக்காகத்தான் சனி பகவான் இந்த 7.5 ஆண்டுகள் ஒவ்வொரு ராசியையுமே பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்பத்துல இருந்து சின்ன சின்ன புண்ணியங்களை செஞ்சுக்கோங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்க. அன்னதானம்னா பெரிய அளவுல மாசா பண்ணோம் அப்படின்னு அவசியம் கிடையாது. வீட்லயே ஒரு தயிர் சாதம், ஒரு எலுமிச்சை சாதம், புளி சாதத்தை கட்டிக்கிட்டு ஒரு 5 பாக்கெட் 10 பாக்கெட் எடுத்துட்டு போயிட்டு ரோட்டோரமா இருக்கிற முடியாதவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்மா கிளியர் ஆக ஆரம்பிக்கும். நல்லது கெட்டது ரெண்டுமே சேர்ந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்காது. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்ல கூட்டாளிகளுடன் தொழில் செய்றீங்க அப்படின்னா கூட இந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகனான சனி பகவான் உங்களுக்கு அந்த விஷயத்துல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தி தர மாட்டாரு. நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்க யாரையாவது ஏமாத்தி இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடனா கொடுக்கறதா இருக்கட்டும், யாராவது கடன் வாங்க போறாங்க ஜாமீன் கையெழுத்து போடுறதா இருக்கட்டும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இல்லனா அவங்க வாங்குற கடனுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை அடியோட மாறுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுடைய எதிரிகளை, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடை செய்த துரோகிகளை, உங்களை வளர விடாம தடுத்த கயவர்களை சுழற்றி அடிக்க வரும் சனி பகவானின் அசுர பெயர்ச்சி வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. வேண்டினாலும் கிடைக்காத ராஜ யோக வரம் இந்த காலகட்டத்துல கிடைக்க போதுங்க. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க பிசினஸ் விரிவுபடுத்துறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதா இருக்கட்டும், விவசாயம் செய்யும் வயல்கள் வாங்குறதா இருக்கட்டும், இது வேண்டினாலும் கிடைக்காத வரங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அனைத்து கஷ்டங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் எதிரிகளையும் அடித்து துவைத்து துவம்சம் செஞ்சு பட்டைய கிளப்பி, இது என்னுடைய ஏரியா, நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் செய்யற வேலையில நான் தான்டா கிங்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய செய்கை ஏராளமா இருக்கும். ஏழரை சனி பகவானின் முதல் 2.5 வருடங்கள் அவர் தலையில இருப்பாரு. ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட, ENT சம்பந்தப்பட்ட, மனக்குழப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் பயந்துருவாங்க. சின்ன விஷயம் ஃபெயிலியரா போற மாதிரி இருந்தா கூட அவ்வளவுதான்டா முடிஞ்சிடுச்சுடா அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. நீங்களே யோசிங்களேன், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி சனி பயிற்சியை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்களே எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சனி பயிற்சினா என்ன, ஏழரைனா என்ன, குரு பயிற்சினா என்னன்னே தெரியாது. சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா இருந்தீங்க. இதை பத்தி தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாம பயந்து பயந்தே ஏகப்பட்ட நெகட்டிவான விஷயத்தை நம்ம பிடிச்சி இழுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். என்ன, உங்க கூட பிறந்தவனா எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்டா எடுத்துக்கோங்க, நான் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமாக இந்த 7.5 வருடங்களில் இருந்து நீங்க ஈஸியா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். முக்கியமா முதல் 2.5 வருடங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தலையில இருப்பாரு, மனக்குழப்பங்கள் இருக்கும், கோபம் நிறைய வரும், பேசும்போது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவோம், நாம ஒண்ணு பேச நினைப்போம், வார்த்தைகள் வேற மாதிரி வந்து விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலேயே வேலை செய்யற இடமா இருக்கட்டும், கணவன் மனைவி இடையே அந்யோன்யமா இருக்கட்டும், பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணீங்கனாலே போதுங்க. முதல் 2.5 வருடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் தலையில இருப்பாரு. தலை சம்பந்தப்பட்ட, ஞாபக மறதி சம்பந்தப்பட்ட, மனக்குழப்பங்கள் சம்பந்தப்பட்ட, இந்த கண் காது மூக்கு சம்பந்தப்பட்ட கோபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையில்லாத விஷயத்தை யோசிப்பீங்க. இந்த ஏழரையில நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்தே உங்களுடைய எனர்ஜியை நீங்க குறைச்சிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் 2.5 வருஷத்துல நீங்க பயப்படுறீங்க இல்லையா, அது அப்படியே செகண்ட் 2.5 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜென்ம சனியாக உங்களுடைய உடம்புல வருவாரு. முதல் 2.5 வருடங்கள்ல நீங்க சரியா சாப்பிடாம பயத்தால சரியா தூங்காம இந்த பயம் வந்துச்சு அப்படின்னாக்கா வயிற்றுல புளிய கரைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உணர்வோட இருந்ததால ஒரு சிலருக்கு அல்சர் வர வாய்ப்புகள் இருக்கு. சரியா சாப்பாடு சாப்பிடாம தூங்காம இருந்ததால பாடி ஹீட் ஆகி ஜாயிண்ட் பெயின், ஷோல்டர் பெயின், மூட்டு வலிலாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே முதல் 2.5 வருடத்துல நம்ம சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு சரியா தூங்கி எதையுமே நம்மளுடைய மூளைக்குள்ள கொண்டு போகாம நடக்கிறது நடக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த இரண்டாவது 2.5 வருடத்தை நீங்க ஈஸியா கடந்து போலாம். ஏழரையின் கடைசி 2.5 வருடங்கள் பாதத்துக்கு போவாரு. அந்த காலகட்டத்துல ஒரு முடிவை எடுக்கிற நீங்க திணறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது கரெக்டா அது கரெக்டா, இதை செய்யலாமா இல்ல அதை செய்யலாமா அப்படின்னு யோசிச்சு சில நேரம் இல்ல பல நேரம் நீங்க தப்பான முடிவை தான் எடுப்பீங்க. அந்த காலகட்டத்துல ஒரு மென்டாரை வச்சுக்கிட்டு யாராவது ஒரு ஆள் கிட்ட உங்களுடைய விஷயங்களை சொல்லிட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு கேட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா தெளிவான ஞானத்தை நீங்க பெறலாம். எல்லாத்தையும் விட குலதெய்வ அருள் இருந்துச்சு அப்படின்னாக்கா, கடவுள் மேல நம்பிக்கையை வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா தெளிவான ஞானத்தை அவரே கொடுப்பாருங்க. கரெக்டான முடிவை நீங்களே எடுக்கலாம். அதனால ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு 1க்கு 3 முறை யோசிச்சு பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னாலே ஏழரைலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. என்ன ஒண்ணு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அது கேட்ட ஸ்பீட்ல நீங்களும் போனீங்க அப்படின்னாலே நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்குங்க. நீங்க கேட்ட எல்லாத்தையுமே கொடுப்பதற்காக சனி பகவான், இந்த பிரபஞ்சம், குரு பகவான், கேது பகவான் எல்லாருமே ரெடியா தான் இருக்கிறாங்க. கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன 10 வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலைவாசி என்னவோ 3 மடங்கு ஏறிடுச்சு, சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்ட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல, குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான்னு இருக்கேன், வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, எப்படா என்ன தூக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன புடிச்சு அமுக்குறாங்க, என்னால முன்னேறவே முடியல, நான் என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் சூப்பரா வேலை செய்யறேன், நல்லா வேலை செய்யறேன், ஆனா என்னை விட சரியா வேலை செய்யாதவனுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறான், காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், அவார்டு, ரிவார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, நல்ல பேரை கொடுக்குறாங்க. ஆனா நான் என்னதான் நல்லா வேலை செஞ்சாலும் என் பேரை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் உங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்லும் காலகட்டமாக இந்த 2.5 வருடங்கள், முக்கியமா இந்த 800 நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தேவைப்பட்ட எக்ஸாமா எழுதுங்க. இந்த 2.5 வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும். எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல, மேல வரவே முடியல, அதே டிசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க. செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம், இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம், ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம், ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும். உண்மையாலுமே நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி, சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த நிலம் வாங்குறதுக்கு, சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். முக்கியமா நீங்க ஒரு வீடை போய் பாருங்க, இடத்தை போய் பாருங்க, அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும், அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேங்க, எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, சொந்த வீடு இருக்காது. அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க. அதனால ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம். அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு. முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கூட ஆக போகுது, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல. டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு, அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு. இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. குலதெய்வ வழிபாட போடுங்க, பொங்கல் வைங்க, வேண்டிக்கோங்க. எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன், மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க. எதை பத்தியும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கே போவாங்க, வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க, வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க. அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. வீடு மாறுறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம், வேற ஊருக்கே போறதா இருக்கலாம், தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க லாபத்தை குவிக்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க. என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா, எப்பதான் என்னுடைய சம்பளம் 6 டிஜிட்டை தொடர்றது, சொந்த வீடு எப்போ அமைகிறது, சொந்தமா கார் எப்போ வாங்குறது, சொந்தமா நிலன் புலான்கள் எப்போ வாங்குறது, தங்க நகைகள் எப்போ வாங்குறது, வெளியூருக்கு எப்போ போறது, வெளிநாட்டுக்கு எப்போ போய் வேலை செய்யறதுன்னு நினைச்சு வருந்தின உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. ஏன்னா நீங்க முன்னேற வேண்டிய நேரத்துல நேரம் சரியில்லாம நிறைய பேர் அப்படியே நிக்கிறாங்க. வாங்குற சம்பளம் மாசம் 5ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேலேயே பத்தல அப்படின்னு நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. விலைவாசி ஏறதே தவிர வருமானம் உயரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எம்பெருமானின் சக்தியுடன் சிறப்பான தரமான அதிரடியான சரவடியான சம்பவங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. 7.5 வருஷமா ஏகப்பட்ட விஷயங்கள்ல அடிபட்டதால காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்கும் அளவுக்கு உங்களுக்கு அடுத்த 800 நாட்கள் இந்த 2.5 வருடங்கள் அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா சுக்கிரனும் சூப்பரா இருக்காரு, குரு பகவானும் அதிரடியா இருக்காரு, ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு, கலஸ்திர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. வேற என்னங்க வேணும்? இதுவரை மாறாத உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறியே தீருங்க. நினைக்கிற எல்லாமே நடந்தேறும். முக்கியமா சொல்றேன், உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருவதற்கு இந்த சனி பெயர்ச்சியே நிரந்தர தீர்வுங்க. இதுவரைக்கும் பயந்ததெல்லாம் போதுங்க. மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். திரும்பவும் தோத்துடுவோமோ, என்னடா இது வாழ்க்கை இப்படியே இருக்கே, என் கூட படிச்சவங்க என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, நம்ம அதே இடத்துல நிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அச்சத்தை விடுங்க. உச்சம் தொடும் நேரம் இது. இனிமே உங்களுடைய வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா சனி பகவானின் துணையால உங்களுக்கே பயம் அப்படின்றது கிட்ட வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பல நாள் பல வருட கஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல தீர்ந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். பணம் விஷயத்துல கட்டாயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா பணத்தால தான் நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க, அசிங்கப்பட்டிருக்கீங்க கடந்த 7.5 வருஷத்துல. கூட பிறந்தவங்க, கூட பழகினவங்க, கூட வேலை செய்யறவங்களே உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், இந்த திருஷ்டியால பாதிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். உங்க ஊர் திருஷ்டியே உங்க மேலதாங்க இருக்கும். அந்த திருஷ்டியை விளக்குறதுக்கு என்ன செய்யணுமோ உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்டு செஞ்சுக்கோங்க. உங்களை யாரெல்லாம் ஒழித்து கட்ட நினைச்சாங்களோ அவங்களே இருந்த இடம் தெரியாம காணாம போயிருவாங்க. முக்கியமா தோற்று போன உங்களுக்கு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் விழுந்தாலும் திரும்ப எழுந்து வந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் ஒரு சக்தியை குரு பகவானே உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இப்போ அட்டகாசமான அற்புதமான இடத்துல இருக்காரு. சனி பகவான் வேலையை செய்ய வைப்பாரு, குரு பகவான் பணத்தை லாபத்தை அள்ளி கொடுப்பாரு. 1000 தடைகள் வந்தாலும் உடைத்தெறிந்து முன்னேறும் காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. பணம் பல வழிகள்ல இருந்து வரும். நீங்க செய்யற தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், புதுசா ஒரு ப்ராஜெக்ட்ல கையெழுத்து போறதா இருக்கலாம், வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வரதா இருக்கலாம், உங்களுடைய தொழிலை நீங்க விரிவாக்கம் செய்யறதா இருக்கலாம். இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே சொல்றேன், நிறைய பேருக்கு திருமணம் பல வருடங்களா தள்ளி போயிருக்கு, எல்லாமே ஸ்லோவா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா ப்ராசஸும் இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்கிட்ட வந்து பேசினவங்கல நிறைய பேரு இந்த ராசியில சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம், எங்க வீட்டுல சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, ரொம்ப மோசமாயிடுச்சு, சந்தோஷமே இல்லாம இருக்கிறோம், வீட்டுல நல்ல காரியங்கள் நடந்தே பல வருடங்கள் ஆயிடுச்சு, என்னுடைய திருமணத்துக்காக என் பிள்ளையின் திருமணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த 800 நாட்கள், இந்த 2.5 வருடங்கள். உங்களுக்கு தேவையான விஷயத்தை ஏதாவது ஒண்ணு கேளுங்க, கட்டாயமா அது கிடைச்சே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா இனிமே தாங்க நீங்க கண்மூடித்தனமா ஜெயிக்க போறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன், மனைவியிடம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க, பிரகாசமா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். இப்பொழுது அவர் போற இடம் பொருளாதாரம், தனம், பணம் சம்பந்தப்பட்ட குரு பகவானின் வீடு. அங்க போறதால நீங்க ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அதுல இருந்து பல மடங்கு லாபம் கிடைக்குங்க. நீங்க சொந்தமா தொழில் செஞ்சாலும் சரி, இன்னொரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், உங்களுக்கே திறமைகள் அதிகமா இருக்கும். நல்லா ஓடி ஓடி சுறுசுறுப்பா வேலை செய்ய வைக்க சனி பகவான் உங்களுக்கு துணையா இருப்பார். ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன், உங்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்தியே தீர்வார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே பணம் தானங்க. அதுக்கப்புறம் தாங்க உறவுகள். பணத்தால தாங்க நிறைய உறவுகள் உங்களை விட்டு போயிருக்கிறாங்க, மதிக்காம இருந்திருக்கிறாங்க, பெரிய அளவுல முன்னேற முடியல, சாதிக்க முடியல. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறியே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கை நிறைய சம்பளம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கங்க. ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ரயில்வேவா இருக்கட்டும், பேங்கிங்கா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், டீச்சிங், போலீஸ், மிலிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு. ராகு பகவானும் மிக சிறந்த சப்போர்ட்டை கொடுக்கிறார். ஏன்னா ராகு பகவான் தான் கடல் கடந்த வாணிபத்துக்கான அதிபதி. இந்த காலகட்டத்தில் நீங்க கடல் கடந்து போய் படிக்கிறதா இருக்கட்டும், வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி, இல்லைன்னா அங்க இருக்கிற ஜாபை வாங்கி இங்க செய்யற மாதிரி இருக்கட்டும், பிபிஓ மாதிரி, பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங், இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு. பணம் உங்கள் வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம, கல்லாப்பேட்டையில சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம். ஆனா இனிமே உங்களுடைய திறமையால, உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்ல லாபம் அபரிவிதமா இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும். அதனால கல்லாப்பெட்டி ரொம்ப நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது நிரம்பிய மனதுடன் பை ஃபுல்லா பணத்தோட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் 3 மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.